செங்கல்பட்டு மாவட்டம் கடமலைப்புத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள சுத்த சன்மார்க்க சங்கம் 10ஆம் ஆண்டு தைப்பூச பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள கடமலைப்புத்தூர் வள்ளலார் சுத்த சன்மார்க்க சங்கம் சார்பில் 10ஆம் ஆண்டு தைப்பூச பெருவிழா மங்கள இசையுடன் காலை தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கொடியேற்றம், தைப்பூச வழிபாடு ஆரம்பம் நிகழ்ச்சி மற்றும் 1000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மதுராந்தகம் காவல்துணை கண்காணிப்பாளர் சிவசக்தி, அச்சிறுப்பாக்கம் காவல் ஆய்வாளர் சிவகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழா தலைமைக்குழு சதாசிவம் செய்திருந்தார்.
முடியாது புறந்தழுவி அகம் புணர்ந்தே கலந்து கொண்டென்னாடும் பூரணம் திறந்தருளி அணைந்திடுவார் சிற்சபை வாழ. உயிரை சித்த சிகாமணியே என் திருநடநாயகனே, சித்த சிகாமணி.